ஆடுகளம் பீல ரெண்டு டீமும் வந்துட்டாங்க. அதனை எதிர்கொள்ளும் செவன் பிராக்கள் கல்பாது.
களம் 2இல் கடைசி 1 நிமிடம்.
ஆடுகளம் பியில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் ரஜினி மாசானம் நினைவு பெரிய வெள்ளவெட்டி. அதனை எதிர்கொள்ளும் SKFC குட்ராஸ் பிரதர்ஸ் பட்டுவன்பட்டி.
தம்பி களம் எண் 2இல் ஆட்டம் முடிவடைந்தது.
இந்த கபாடி போட்டிக்கு மருத்துவ குழு வருகை தந்துள்ளது. அதன் தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் ஆனந்த் அவர்களை இந்த மதுரை வேளாளர் பொதுநல வருக வருக வரவேற்கின்றோம்.
போட்டோ எடுக்கணும். போட்டோ கிஷோர் போறான்டா.
கையில வச்சுக்கோங்கப்பா.
தற்போது ஆடுகளம் பியில் ஆட வேண்டிய அணியினர் ரஜினி மாசானம் நினைவு பெரிய வெள்ளவெட்டி. அதனை எதிர்கொள்ளும் SKFC குட்ராஸ் பிரதர்ஸ் பண்டுவன்பட்டி. உடனே ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் பியில் தற்போது ஆட வேண்டிய அணியினர் ரஜினி மாசானம் நினைவு பெரிய வெள்ளவெட்டி. அதனை எதிர்கொள்ளும் SKFC குட்ராஸ் பிரதர்ஸ் பட்டுவன்பட்டி. உடனே ஆடுகளம் பியில் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆடுகளம் பி பெரிய வெள்ளவெட்டி பண்டுவம்பட்டி உடனே வாங்க. ஆடுகளம் ஏவில் இதனைத் தொடர்ந்து SKRFC ஏ புதுப்பட்டி அதனை எதிர்கொள்ளும் செவன் புறாக்கள் கல்போது.
இந்த ஆட்டத்திற்கு பல்வேறு உதவிகளை செய்து வரும் கிருஷ்ணா பரிசனுடைய மரியாதைக்குரிய காளிராஜ் அவர்களும் புல்லட் மாரிச்சி அவர்களும் மேடைக்கு வருமாறு உங்களை மதுரை வேளாண் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பெரிய வெள்ளவெட்டி பண்டதுப்பட்டி சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியில இருந்தே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ணே பாவனே, அந்த சென்டர்ல இருக்கிற ஆடியன்ஸை பூரா அப்படியே பின்னாடி அண்ணே கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்கண்ணே, இல்லைன்னா அங்கிட்டு பந்தலுக்கு போயிருங்கண்ணே, எதுக்கு வெயிலுக்குள்ள.
கிருஷ்ணா பர்னிச்சர்
ஏன்னா கொஞ்சம் இந்த நடுவுல இருக்கிற ஆடியன்ஸ் ஏன்னா கொஞ்சம் இங்கிட்டு.
ஓனரும் அண்ணன் புல்லட் மாரச்சாமி அண்ணன் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இல்ல பெரிய வெள்ளவெட்டி பண்டதுப்பட்டி இருக்கீங்களா இல்லையா? நீங்க இந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள வரலைன்னா உங்களுக்கு டைம் குறைக்க போடும்ண்ணே.
தம்பி இருக்க இருக்க வெயில் தான் அதிகமாகும். வேகமா வந்தீங்கன்னா விளையாடலாம்.
Third raid.
இடையே ஆடுகளம் பி பெரிய வெள்ளவட்டி பட்டுப்பட்டி இருக்கீங்களா இல்லையானே சார்? நடுவர் சார், இவங்க ரெண்டு பேத்துக்கும் டைம் கம்மியா கொடுங்க சார். சைடு செஞ்சு கிடையாது இவங்களுக்கு. டீம் வந்துருச்சு.
விளையாட்டு உபகரணங்கள் வழங்கி எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவை நல்கி வரும் மரியாதைக்குரிய தம்பி லட்சுமணன் அவர்களை வருக வருக என கமிட்டியின் சார்பாக வரவேற்கின்றோம்.
ஒவ்வொரு ஆண்டும் எங்களுக்கு சிறந்த கோப்பைகளை வழங்கி வரும் லாட்சி ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் அண்ணன் லட்சுமணன் அவர்களை மருதநில வேளாளர் பொதுநலச் சங்கம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த கோப்பைகளை வழங்கி கொண்டிருக்கும் லாட்சி ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் அண்ணன் லட்சுமணன் அவர்களுக்கு ஸ்ரீராமர் அவர்கள் பொன்னாடை போட்டி மகிழ்விப்பார். ஆடுகளம் பீல ரெண்டு டீமும் வந்துட்டாங்க.
இந்த பி ஆடுகளத்தில் இந்த ஆட்டத்தை துவங்கி வைப்பவர்கள் மரியாதைக்குரிய கிருஷ்ணா ஏஜென்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய காளிராஜ் அவர்களும், அண்ணன் புல்லட் மாரிசாமி அவர்களும், தம்பி லட்சுமணன் அவர்களும் இந்த ஆட்டத்தை துவக்கி வைப்பார்கள்.
முத்தையா ஸ்போர்ட்ஸ் கிளப் அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ காளியம்மன் கபாடி குழு பள்ளவெட்டி. ஆடுகளம் பியில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் முத்தையா ஸ்போர்ட்ஸ் கிளப் அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ காளியம்மன் கபாடி குழு பள்ளவெட்டி.
Third raid.
ஆடுகளம் ஏழில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் SKRFC A Pudupatti A அதனை எதிர்கொள்ளும் செவன் புறாக்கள் கல்போது. ஆடுகளம் பியில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் முத்தையா ஸ்போர்ட்ஸ் கிளப் அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ காளியம்மன் கபாடி குழு பள்ளவெட்டி.
2 point, 2 point. Number 1.
2 புள்ளிகள் சதானந்தபுரம் அணியினருக்கு 2 புள்ளிகள். இடைவேளையின் போது ராஜா ஸ்போர்ட்ஸ் 13, சதானந்தபுரம் 6. Favour of Raja sports.
செலுத்துறா தம்பி. தம்பி லைன பேரு கீழே பாருங்க.
களம் எண் 2இல் தேர்ட் ரைட்.
பிறகு ஆதனூருக்கு விளாண்டாங்க. காந்திநகருக்கு விளாண்டாங்க. இந்த கொரசங்கிட்ட உள்ள இந்திரா நகருக்கு விளாண்டாங்க. அவங்க தான் ஃபஸ்ட் அடித்தாங்க. பிறகு ஆலிமா நகருக்கு வந்து புதூர் பையன் ஆடினாங்க. நம்ம இப்போ ஜூனியர் ஸ்டேட் போயிட்டு வந்தாங்கல்ல, அந்த பையன் உள்ள சேர்ந்து போட்டாங்க. ஆனால் அவங்க டோட்டலாக லூஸ் பண்ணிட்டாங்க. ஒரு பாயிண்ட்ல லாஸ்ட்ல போய் அடிச்சு விட்டா ஆலங்கோடுக்காரன் என்ன பண்ணிட்டான், நான் 4 பாயிண்ட்
களம் எண் 1இல் Raja sports third raid.
5 point lead இருக்கு. லாஸ்ட் 4 பேர் இருக்கான். ஒருத்தன் தள்ளி விடுற விட்டு போட்டு அடிச்சு 2 4 + 2 6 பாயிண்ட் அவன் ஒரு பாயிண்ட் ஜெயிச்சு போயிட்டான்.
Do or die.
லாஸ்ட் ரைடு ஒரு தள்ளி விட வேணாமா, 4 பேர் தான் இருக்காங்க. தள்ளி விட்டானா இவன் ஜெயிக்கிறான் அவன் 3 பாயிண்ட்ல. என்ன பண்ணிட்டான் இவன் பாரு, இவன் அவன் அடிச்சு 4 பேர்
சந்தோஷ் எந்திரிச்சு நில்லு. சைட்ல லைனையும் பாத்துக்கோ. கொஞ்ச நேரம் நில்லு, அடுத்து உட்காந்துக்கோ. மகாவீரா இந்த லைனையும் பாத்துக்கோ, அதையும் பாத்துக்கோ.
சிவா போன் அடிச்சான் அன்னைக்கு, டீம் கேட்கத்தான். டீம் எனக்கு வேணும். ஒரு டீம்
ராஜா ஸ்போர்ட்ஸ் 15, சதானந்தபுரம் 7. Favour of Raja sports.
அப்ப ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா அவன் அப்படியே ஆடம்பாலோட சேர்த்து அடிக்கிற மாதிரியா?
பாவனை
எவ்வளவு வாங்குறானே?
இல்ல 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 இல்ல.
Third right, third right.
கடைசி 5 நிமிடம். நிமிடம்.
அண்ணா, பிளேயரை கையில வச்சுக்கோங்க.
இங்கதான் கோயம்புத்தூர்ல அந்த 25,000 சம்பளத்துக்கு 25,000 சேலரியும் கொடுச்சு அவளுக்கு. போட்டு எதுக்கு அப்படின்ட்டு ரஸ் பண்றது கிடையாது. இப்ப
ஆடுகளம் ஏவில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் SKRFC ஏ புதுப்பட்டி அதனை எதிர்கொள்ளும் செவன் புறாக்கள் கல்போது. ஆடுகளம் பியில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் முத்தையா ஸ்போர்ட்ஸ் கிளப் அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ காளியம்மன் கபாடி குழு பள்ளப்பட்டி.
மரியாதைக்குரிய மணி அவர்களை வருக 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 என மருதநில மேலாளர் சங்கத்தின் சார்பாக வருக வருக என கேட்டுக்கொள்கிறோம். வாங்க மேடைக்கு வாங்க. வண்டி டூ வீலரு கொஞ்சம் ஓரமா நிறுத்துங்க, உள்ள தள்ளி நிறுத்துங்க, காரு கீரு வர்ற மாதிரி வழி விட்டு நிறுத்துங்க.
ஆடுகளம்
லைன் நம்பர் யாரு? வச்சிருக்கான். 16-16 இரு அணிகளும் சம புள்ளிகள்.